டூரிங் டாக்கீஸ்லேருந்து தலைவர் ரஜினிகாந்த் அவர்களுக்கு ஒரு ராயல் சல்யூட் வச்சுருக்காங்க. அது எதற்காக அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது பற்றி டூரிங் டாக்கீஸ்லேருந்தே ஒரு போஸ்ட் ஒன்று பண்ணியிருந்தாங்க. அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நடிகர் ரஜினிகாந்தின் ரசிகரும் மற்றும் ரசிகர் நற்பணி மன்றத்தின் முன்னாள் மாநில பொறுப்பாளர் சத்யநாராயணன் உடல் நலக்குறைவால் மிகவும் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சைக்கு பண உதவி தேவைப்பட்ட நிலையில் இதை அறிந்த ரஜினிகாந்த் அவருக்கு தேவையான மருத்துவ சிகிச்சைகளுக்கான உரிய பணத்தை அளித்து உதவியுள்ளார். உரிய நேரத்தில் மனமுவந்து உதவியுள்ள superstar Rajinikanth அவர்களுக்கு டூரிங் டாக்கீஸின் ராயல் சல்யூட் அப்படின்னு அவங்க வந்து ஒரு போஸ்ட் ஒன்று பண்ணியிருக்காங்க. சத்யநாராயணன் அவர்களுக்கு வந்து தினசரி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேலே செலவாகுது அந்த ஹாஸ்பிட்டலில் அப்படின்னு சூப்பர் ஸ்டாருக்கு வந்து தகவல் போயிருக்கு. இந்த தகவல் தெரிஞ்ச உடனே சூப்பர் ஸ்டார் வந்து மருத்துவமனையை தொடர்பு கொண்டு அவர் எப்படி இருக்கார், என்ன ஏது அப்படிங்கிறதெல்லாம் விசாரித்ததோடு மட்டுமல்லாமல் எல்லா செலவையும் சூப்பர் ஸ்டாரே ஏற்றுக்கிறதேன் அப்படின்னு அவர் வந்து உறுதியளித்து பணத்தையும் கொடுத்துருக்காரு. உண்மையிலேயே இது வந்து மிகப்பெரிய விஷயம். ஆனால் தலைவர் செய்கிறத வந்து வெளியில் சொல்ல அப்படிங்கிறதுனாலேயே நிறைய பேர் வந்து அவர் ஒன்றும் செய்கிறதில்ல அப்படின்னு பேசுகிறாங்க. இந்த விஷயத்தில் கூட, அதாவது சத்யநாராயணன் அவர்களுடைய இந்த விஷயத்தில் கூட விகடன் வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அவர் வந்து இன்னும் உதவி செய்யலை, அவருக்கும் இவருக்கும் பேச்சுவார்த்தை கிடையாது, அதனால் இன்னும் உதவி செய்யாமல் இருக்காங்க அப்படின்னு விகடனில் ஒரு செய்தி வெளியிட்டிருந்தாங்க. அதனால தான் ரஜினி ரசிகர் மன்றத்திலிருந்து விகடனுக்கு கண்டனங்களை கூட பதிவு பண்ணியிருந்தாங்க. தலைவர் உதவி செய்கிறது எல்லாமே அவருடைய மன திருப்திக்காக தான், மற்றவங்க தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இல்லை. ஆனால் அதை சாக்காக வச்சு நிறைய பேர் அவர் உதவி செய்கிறதில்ல அப்படின்னு பேச ஆரம்பிக்கிறாங்க. சரி, தலைவர் சொல்கிறது தான், பேசுகிறவங்க பேசிகிட்டே தான் இருப்பாங்க, அவங்கள திருத்துறது நம்ம வேலை கிடையாது. தலைவர் என்ன நல்லது பண்ணுறாரோ அதை சொல்லிவிட்டு நம்ம போயிட்டே இருக்க வேண்டியதான்.